நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடிகை வடிவுக்கரசி, நளினி, பக்தி பாடல்களை பாடுற வேல்முருகன், VM Mahalingam போன்றவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிற முருகன் பாடல்கள் சுற்று நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மெகா ஹிட்டான முருகன் பாடல்களை எடுத்து ரொம்ப பக்தி பரவசமா செம்ம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப கம்மி வயதுடைய போட்டியாளராகவும் கியூட்டான போட்டியாளராகவும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் ஸ்ரீவர்ஷினி. அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பாடல்கள் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல தெய்வம் படத்துல குன்னக்குடி வைத்தியநாதனோட இசையில பெங்களூர் ரமணியம்மாள் அவர்கள் பாடிய குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய மழலை காந்த குரல்னால செம்ம சூப்பரா ரொம்ப அற்புதமா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோவர்கள் சொல்லும் போது உன்னுடைய குரல்ல இந்த பாடலை கேட்கும் போது ரொம்பவே கியூட்டாவும் அழகாவும் இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களான வடிவுக்கரசி மற்றும் வேல்முருகன் அவர்கள் சொல்லும் போது நீ பாடும்போது அப்படியே பாலமுருகனே வந்து ஸ்டேஜ்ல பாடின மாதிரி இருந்தது, அவ்வளவு சூப்பரா பாடிருந்தேன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்ச பிறகு நம்ம ஸ்ரீவர்ஷினுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து கொரியன் பாப் சிங்கரான ஆரான்ற ஒரு மேடைக்கு வந்து ரொம்பவே அற்புதமா ஸ்ரீவர்ஷினியோட ஒரு பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமே ரொம்பவே கரகோஷத்தை எழுப்பி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. மேலும் நம்ம ஸ்ரீவர்ஷினி அவர்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப கம்மி வயதுடைய போட்டியாளராக இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை கியூட்டா பாடி அசத்துற ஸ்ரீவர்ஷினியை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த முருகன் பாடல்கள் சுற்றுல செம்ம சூப்பரா ஒரு முருகன் பாடலை பாடி அசத்தி அதை தொடர்ந்து கொரியன் பாப் சிங்கரோட சேர்ந்து வேற லெவல்ல பாடி அசத்திருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.